கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனங்களே, வேத வசனம், தியானம், ஜெபம் என்ற நிகழ்ச்சி மூலம் உங்களை காண்பதில் மிக்க மகிழ்ச்சி. கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருப்பதால் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மீது உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு ஆவிக்குள் ஜெபிக்கும் போது அவர் சித்தத்தின்படி கேட்டு பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிப்போம். இன்றைய தியானத்தின் தலைப்பு தாகத்தை உண்டாக்கு. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக வாசிக்க வேண்டிய வசனங்கள் இரண்டு ராஜாக்கள் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது மற்றும் இருபத்தி ஒன்னாவது வசனம், கொலோசெயர் நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனம், மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம், யோவான் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது மற்றும் முப்பத்தி எட்டாவது வசனம். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனங்களே, இயேசுவின் மதுரமான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் Hope from Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் நாம் உலகத்திற்கு உப்பு என்று பறைசாற்றுகிறார். இதன் ரகசியம் என்னவென்று இந்த பதிவில் நாம் தியானிப்போம். உப்பிற்கு சுத்திகரிக்கும் மற்றும் ஆரோக்கியம் தரும் திறன் உள்ளது. ஒரு பட்டினத்தின் ஜனங்கள் தீர்க்கதரிசி எலிசாவிடம், இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லதுதான், ஆனால் தண்ணீரோ கெட்டது, நிலமும் பாழ் நிலம் என்று சொல்ல அவன் தண்ணீரில் உப்பை கரைத்து கொண்டு வர சொல்லுகிறான். இந்த நிகழ்வை ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்னாவது வசனங்களில் நாம் காணலாம். பின்பு எலிசா அவன் நீரூற்றண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியம் ஆக்கினேன், இனி இதனால் சாவும் வராது, நிலப்பாழும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட நாமும் பாவத்தால் கறைப்பட்டிருக்கும் ஜனங்களை ஆவிக்குரிய வாழ்வில் ஆரோக்கியம் அடைச் செய்து அவர்களை நித்திய ஜீவனுக்கு நேராக நடத்த வேண்டும்.
உப்பை நாம் எல்லா உணவுக்கும் ஒரே மாதிரியாக பயன்படுத்த முடியாதது போல நாம் யாரிடம் எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசி உத்தரவு சொல்ல நாம் பேசுகிற வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருக்க வேண்டும் என்று பவுல் கொலோசியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் சொல்வதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். உப்பு சாரமற்று போனால் அதனால் பிரயோஜனம் கிடையாது. அதே போல தேவ பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய சாட்சியை இழந்தால் நாமும் சாரமற்ற உப்பை போல் மாறிவிடுவோம். நமக்கு சாட்சி என்பது உப்புக்கு சாரம் இருப்பது போல என்பதை நாம் மறக்க கூடாது. சாட்சி இழந்த பின் நாம் எந்த முகத்தோடு ஜனங்களை சந்திக்க கூடும்? யாரும் நம்மை மதிக்கவும் மாட்டார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மை எப்போதும் ஆயிரம் கண்கள் பார்த்து கொண்டிருப்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் விசுவாசிகளின் மத்தியில் வெளியரங்கமாக கர்த்தருக்கு விரோதமான காரியங்களில் ஈடுபடும் போது நாம் பாவத்தில் விழுகிறோம். அது நமக்கு இகழ்ச்சியை கொண்டு வரும். நீதி நம்மை உயர்த்தும், பாவமோ அதால பாதாளத்தில் நம்மை தள்ளிவிடும் என்பதை நாம் அறிவோம் அல்லவா? நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை வாசித்து பார்க்கவும். உப்பை சாப்பிட்டவன் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பான். அதே போல நம்மை பார்க்கிறவர்கள் எப்படி இருந்தவர்கள் இப்படி ஆசீர்வாதமாக இருக்கிறார்களே என்று ஜனங்கள் நம்மை வந்து தாகத்தோடு நீங்கள் எப்படி இவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கீங்க என்று கேட்கும் போது நாம் அவர்களுக்கு நமக்குள் இருக்கும் ஜீவ தண்ணீரை அவர்களுக்கு கொடுப்பவர்களாக நம்முடைய சாட்சியை காத்து கொள்ள வேண்டும். யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கவும். மேலும் உப்பிற்கு இருக்கும் இன்னொரு பண்பும் நமக்குள் இருக்க வேண்டும். உணவு எவ்வளவாக இருந்தாலும் நாம் உப்பை போட்டவுடன் அது மொத்த உணவிலும் ஊடுருவி சென்று கலந்து ஆரவாரமின்றி சுவையை கொடுத்து விடுவது போல நம்முடைய சாட்சி மூலமாக நாம் ஜனங்களின் மத்தியில் எளிதாக ஊடுருவி சென்று சுவிசேஷம் சொல்லும்படி நம்முடைய சாட்சியை காத்து கொள்ள வேண்டும். மொத்தத்தில் நாம் நம் சாட்சி மூலம் ஜனங்களுக்கு ஜீவ தண்ணீரின் தாகத்தை உண்டாக்க வேண்டும். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, எங்களது வாழ்க்கையில் இன்னும் ஒரு புதிய நாளை ஆசீர்வதித்து கூட்டிக் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தகப்பனே, முடிவு பரியந்தம் உம் தயவால் எங்களுடைய நற்சாட்சிகளை காத்து கொண்டு சாரமுள்ள உப்பை போல என்றும் இருந்து ஜனங்களை உம்மண்டை நடத்த உதவுகிற தயவிற்காக உமக்கே சகல துதி கன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.